ஏன் இந்த விஷயத்துல தீவிரமான நடவடிக்கை எடுப்பதற்கு திமுக தயங்குகிறது அப்படின்ற சந்தேகம் நமக்கு வருதுன்னா, தேவையில்லாம விஜய்க்கு நெருக்கடி கொடுப்பதன் மூலம் இப்போ அவர் தனியாக நிற்கிறார், எலெக்ஷன்ல தனியாக நிற்பதாக இப்போ இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி தனியாக நிற்கிறது தான் திமுகவுக்கு ஆதாயம். ஒருவேளை நம்ம நெருக்கடி கொடுத்து அவர் பாஜக கூட்டணியிலேயே போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னா அது எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் வெற்றியை பாதிக்கும் அப்படின்னு திமுகவோட அரசியல் கணக்கு வழக்குகள் இருப்பது போல தெரிகிறது. அதனால தான் அவங்க வழக்கு போடவோ கைது பண்ணவோ ரொம்ப தயங்கி தயங்கி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைய நிலைமையில ஆதவர்ஜுனாவை கைது பண்ணுறதுக்கு ஒரு டீமு, புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணுறதுக்கு ஒரு டீம் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இவர்கள் இருவர் மீதான கைது அந்த கட்சியின் மீது கொடுக்கப்படும் ஒரு இமீடியட்டான நெருக்கடியை உருவாக்கும் அப்படின்னாலும் ஒரு தீவிர நடவடிக்கை எடுப்பதற்கு விஜய் மீதே வழக்கு பதிவு செய்ய கைது செய்ய ஏன் இந்த திமுக அரசு தயங்குகிறது அப்படின்னா இதுதான் காரணம். தாவேக்காவோட விர்ச்சுவல் வாரியர்ஸ், இந்த லட்சக்கணக்கான ஜாம்பி கூட்டம் இருக்கு இல்லையா ஆன்லைனில், இவங்க அவதூறான பொய்களை, திட்டமிட்ட அவதூறுகளை ரொம்ப ஸ்கீமிங்காக எண்ணிக்கேற்று பரப்பிட்டு இருக்காங்க. அவர் என்ன வந்து பயன்படுத்திக்கிட்டு என்னை வந்து ஹெவியா அடி ஹெவியா அடின்னு கூப்பிடுறாரு. அதனால தான் நான் இங்கே தான் இருப்பேன், வந்தால் தொட்டுப்பாரு அப்படின்னு அந்த வீடியோ சவால்லாம் இதை நோக்கி தான். ஒரு கான்ஸ்பிரசி தியரியை உருவாக்கி திமுக வெர்சஸ் தவெக அப்படின்ற நிலைப்பாட்டை ரொம்ப சீரியஸாக உருவாக்குவது அப்படிங்கிறது தான் விஜயோட ஒரே நோக்கமாக இருக்குது. தேர்தலை நோக்கி இது அழைச்சிட்டு போகிறது அப்படின்றத அவரோட நோக்கமாக இருக்குது. ஆனால் இப்போ பாஜகவோட இன்டர்பிரேஷன், பாஜகவோட குறுக்கீடு அப்படிங்கிறது விஜயை தன்னிச்சையாக செயல்படுவதற்கு ஒரு நாளும் அனுமதிக்காது. அதனால் எதிர்வரும் காலத்தில் தவெக பாஜக கூட்டு உருவாவதை ஒருபோதும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இப்போது இருக்கிற நிலைமை.